கண்மணி நாயகமே யா ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ் கருணை அழைப்பை ஏற்ற காரணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியான தருணத்தின் உணர்ச்சிகரமான கதை. மதீனையின் காற்று மிகவும் மெல்லியதாக இருந்த ஒரு நாள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் உடல் பலம் குறைந்து வருவதை அனைவரும் கவனித்திருந்தார்கள். எழுந்து நடப்பதற்கே கடினமாக இருந்தது. சஹாபாக்கள் இதை கண்டதும் கண்கள் கலங்கின. அந்த நாட்களில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி ஒரு வார்த்தையே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். உம்மதி, உம்மதி, என் மக்கள், என் மக்கள். தமது வாழ்க்கையின் ஆரம்பத்திலும் இறுதியிலும் அவர்கள் நினைத்தது அல்லாஹ் மற்றும் உம்மத் மட்டுமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நோயில் இருக்கும்போது அவர்கள் முகம் மெதுவாக வெளிர்ந்து கொண்டிருந்தது. ஆனா அழகும் நூறும் குறையாமல் இருந்தது. ஐஷா அவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹும் அவர்களின் தலையை தன் மார்பில் வைத்திருந்தார். அவர்கள் மெதுவாகச் சொன்னார்கள், ஐஷா, மரணம் என்பது அல்லாஹ் முஹ்மினுக்கு தரும் பெரிய நிம்மதி. அவர்களின் கைகள் பலவீனமாகிவிட்டாலும் இதயம் மட்டும் இன்னும் தன் உம்மத்துக்காக துடித்துக் கொண்டிருந்தது. ஒரு கணத்தில் அரபு மொழியில் சில மெல்லிய சொற்கள் நபிகள் ஸல்லல்லாஹும் வாயிலிருந்து ஒலித்தன. மஅ ரர்ஃபீகில் அஹ்லா, என்னுடைய உயர்ந்த நண்பரிடம், அல்லாஹ்விடம் செல்ல விரும்புகிறேன். இந்த வார்த்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் சந்திப்பை விரும்புவதை காட்டியது. ஏன்? ஏனெனில் உலகில் அவர்களின் கடமை முடிந்துவிட்டது. அல்லாஹ் அனுமதித்தால் மட்டுமே மரணம் நபி ஸல்லல்லாஹு அருகில் வர முடியும். அந்த அனுமதி வந்துவிட்டது. ஆகையால் அல்லாஹ் அழைப்பை உடனே ஏற்றார்கள். ஏன் உடனே? காரணம் என்ன? ஒன்று, அவர்கள் தங்கள் கடமை முழுமையாக முடித்துவிட்டார்கள். குர்ஆன் நிறைவடைந்து விட்டது. உம்மத்துக்கு அனைத்து அறிவுரைகளும் சொல்லிவிட்டார்கள். நியாயத்தை நிலைநாட்டிவிட்டார்கள். இரண்டு, அல்லாஹ்வை சந்திக்க அவர்களுக்கு பெரும் விருப்பம் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக வாழ்க்கையை விரும்பியவர் அல்ல. அல்லாஹ்வின் அருகில் தான் உண்மையான நிம்மதி. மூன்று, உம்மத்துக்காக தாங்கிய துயரங்கள் மிகவும் அதிகம். தாயில்லாமல் தந்தையில்லாமல் வளர்ந்தவர். கல்லெறிதல், பசியினால் மயக்கம். உம்மத்தின் நலனுக்காக ஒவ்வொரு துன்பமும் தாங்கினார். அல்லாஹ்வின் அருகே போவது அவர்களுக்கு ஓய்வு. நான்கு, இது அல்லாஹ்வின் அழைப்பு, கருணை அழைப்பு. மரணம் எவருக்கும் திடீரென வரும். ஆனால் நபிகளுக்கு அது அல்லாஹ்வின் தனித்துவமான அழைப்பு. இறுதி தருணம், உணர்ச்சி நிறைந்த காட்சி. ஐஷா ரடி அவர்கள் அழுதபடி அவர்களின் கையை பிடித்துக் கொண்டிருந்தார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெதுவாக கண்களை உயர்த்தி பார்த்தார்கள். அந்த பார்வையில் அன்பு, கருணை, நிம்மதி, உலகிற்கு ஒரு விடை கொடுக்கும் அமைதி எல்லாமே இருந்தது. அவர்கள் சொன்ன கடைசி வார்த்தை மென்மையாக, அல்லாஹும்ம ஃபிர் ரஃபீக்கில் ஆலா, அதுவே அல்லாஹ்வின் அருகில் செல்லும் தருணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் இருந்த அழகான முகத்தைக் காட்டிலும் மரண நேரத்தில் இருந்த முகம் இன்னும் அழகாக இருந்தது. இதுதான் காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் கருணை அழைப்பை உடனே ஏற்றதற்கான உண்மை. ஏனெனில் தன் உம்மத்திற்காக செய்த கடமை முடிந்தது. அல்லாஹ்வின் அருவர வேண்டுதல் அவர்களிடம் மிகப்பெரியது. உலக துன்பங்கள் முடிந்து இறுதி நிம்மதி அவர்களை அழைத்தது.